எதுக்கு இப்ப பூதம் கொந்தளிக்கிறான் கேளுங்க.
மாமா என்ன சொன்னாரு?
இங்க பாருங்க, எனக்கும் மாமாக்கும் 15 வருஷ பழக்கம். அவர் என்கிட்ட 1000 சொல்லியிருப்பாரு. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கேளுங்க.
டேய், அன்னைக்கு மதியம் 1 மணிக்கு ஆஸ்பத்திரிக்கு மாமா பக்கம் வந்தீங்களடா, அப்ப என்ன உன் காதுல ஓதுனாரு அதை மட்டும் சொல்லு.
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு. அப்ப என் பொண்டாட்டி
உன் பொண்டாட்டி உன்னை செருப்பால் அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல. அன்னைக்கு மதியம் 1 மணிக்கு மாமா பக்கம் ஆஸ்பத்திரிக்கு வந்தியா, அப்போ உன் காதுல என்ன ஓதுனாரு அதை மட்டும் சொல்லு.
இங்க பாருங்க, எனக்கு எதா இருந்தாலும் ஆர்டரா சொல்லித்தான் பழக்கம். இடையில இடையில குறுக்கு குறுக்கு கேள்வி கேட்டீங்கன்னா எனக்கு சொல்ல தெரியாது. அப்புறம் நான் எந்திரிச்சு போயிருவேன். சொல்லவா எந்திரிச்சு போவா? என்ன நினைச்சிட்டு?
என்னடா ஆர்டரா தான் சொல்லுவேன்றான்.
சொல்லிட்டு போறான், விடுங்க பாஸ்.
நமக்கு என்ன பாஸ், அவனுக்கு தானே வாய் வலிக்கும்.
மவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
சரி, ஆர்டர் படியே வா.
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு. என் பொண்டாட்டி குளிச்சுட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு என்னை வந்து உசுப்புனா.
மல்லியா கனகாம்பரமா?
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும்.
ஆரம்பிச்சிட்டேன்.
என்னடா மறுபடியும் அதே இடத்துல வந்து நிக்கிறான்?
அண்ணா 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 அண்ணா, அவரோட பழக்கம் அது. அவர் ஒரு விஷயத்தை ஃப்ளோவா சொல்றப்ப இடையில மரத்தை டிஸ்டர்ப் பண்ணீங்க, அண்ணன் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்பாரு.
ஓ, அப்படி ஒரு வியாதியா உனக்கு? டேய் செல்லங்களா தங்கங்களா, வாயை திறந்துறாங்கடா, வாயை திறந்துறாங்கடா, கொன்றுவேன். டேய் டேய், 500 கோடிடா, 500 கோடிடா, யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நீ ஆடுறவா ஆடுறவா.
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு. என் பொண்டாட்டி குளிச்சுட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு என்னை வந்து உசுப்புனா. நான் காப்பியை குடிச்சுட்டு கக்கா போயிட்டு குளிச்சுட்டு வந்து பார்த்தா மணி 8. டிவிய போட்டா.
அண்ணே, இவ அருவாளை வச்சு மூக்குல உள்ள விட்டு நோன்றானே.
அருவா பிடிக்கிறீங்களா? புடி இப்படி, புடி இப்படி. ஆடக்கூடாது, அசையக்கூடாது, கொன்றுவேன். சரிப்பா, ஸ்டார்ட்.
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும்.
அண்டவா
கோழி கொக்கரக்கோடு கூவுச்சு. என் பொண்டாட்டி குளிச்சுட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு என்னை வந்து உசுப்புனா.
சிதாண்டா பூதம்.
நான் காப்பியை குடிச்சுட்டு கக்கா போயிட்டு குளிச்சுட்டு வந்து பார்த்தா மணி 8. அப்படியே டிவி ஆன் பண்ணா எம்ஜிஆர் பாட்டு. என்ன பாட்டு தெரியுமா? நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை.
பேரறிஞர் காட்டும் பாதை. கரெக்டா? புதிய பூமி படம், புரட்சி தலைவர் நடிச்சது, எம்எஸ்வி மியூசிக்கு, டிஎம்எஸ் வாய்ஸ். எப்படி?
ஐயோ
அன்னைக்கு காலையில 6 மணி.
ஐயா.